ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம எதுக்குமே வந்து செய்கிறதுக்கான இதுங்கிறது நமக்கு இல்லை அப்படிங்கிறது மாதிரி தான் எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து தோணிகிட்டு இருந்துச்சு. அதனால் எந்த நேரத்துலையுமே நம்ம வந்து இதையும் அதையும் போட்டு நம்ம குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு போனோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஹாப்பியான ஒரு விஷயத்த வந்து நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால் எதுக்குமே வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து காம்ப்ளிமெண்ட்ராக எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கிட்டு போனோம்னாலே நம்மளுக்கு சரியான ஒரு இது வந்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பித்தோன்னே, சரி இதெல்லாம் கரெக்டான வே தான் இருந்தாலும் நம்மளுக்கு சில சமயங்களில் ஒரு சில விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நமக்கு வேணும்ல. அப்படி இருந்தால் மட்டும்தானே நம்மளால் வந்து எதையுமே செய்ய முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுவும் உண்மை தான். எந்த நேரத்துலையுமே வந்து செய்கிறதுக்கான நா நேரத்தை வந்து நம்ம ஒதுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா தேவையில்லாத விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எந்த நேரத்தில் இருந்தாலும் பார்ப்போம், பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்குவோம் அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அக்கா சொன்னுச்சு, இந்த தடவை சீட்டு கண்டிப்பாக நமக்கு தான் விழும், நீ வேணால் பாரு, ஏன்னா நாலஞ்சு சீட்டு நமக்கு விழுவலை அப்படிங்கிறப்போ இந்த சீட்டு நம்மளுக்கு கன்ஃபார்ம் விழும் பாரு அப்படின்னோடனே, சரி ஓகே நம்மளுக்கெல்லாம் வந்து இந்த நேரத்தில் இதுங்களுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை, இந்த நேரத்தில் நம்மளுக்கு ஒரு சில நேரங்கள் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படிங்கிறப்போ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு என்னென்ன நடக்குதோ அதை வந்து நம்மளுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் நான் யோசித்த விஷயங்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காமல் அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவெடுத்துக்கிட்டோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு. சரி ஓவராலாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறப்போ நம்மளால் எதையுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு விஷயமா பட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் இது வந்து நம்மளுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கான காரணங்கள் நம்மளுக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி பார்த்துக்கலாம், என்ன நடக்குதோ நடக்கட்டும், எந்த நேரத்தில் இது வந்து நம்மளுக்கு சரியான ஒரு இதாக இருக்குது அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதையே நான் நினச்சி யோசிச்சுட்டு இருக்க வேணாக்கா, கண்டிப்பாக இந்த தடவை நம்மளுக்கு சீட்டு விழுவும் வேணா பாரு அப்படின்னோடனே, விழுந்தால் நல்லது தான். ஏன்னா தொடர்ந்து நம்மளுக்கு விழுவும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒருத்தவங்களுக்கும் விழமாட்டேங்குது. நம்மளுக்கு விழுவுறதுங்கிறது கொஞ்சம் இதாக தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நடக்கிறது நடக்கும். எந்த நேரத்துலையும் வந்து எந்த விஷயத்துக்காகவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். எல்லாமே வந்து சரியாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோடு தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா சொன்னுச்சு. சரி விடுக்கா, அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காதக்கா, நீ எதுக்குக்கா தேவையில்லாமல் அதெல்லாம் யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற, உனக்கு ஒரு விஷயம் தேவை அப்படிங்கிறப்போ எல்லாமே கிடைக்கும்க்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னோடனே, இல்லடி ஏதாச்சும் வந்து விழுந்துச்சுன்னா இவனுக்கு ஒரு ஃபீஸ் கட்டலாம், ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் செய்யலாங்கிறனால தாண்டி நான் யோசிக்கிறேன் அப்படின்னோடனே, அது உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் உண்மை தான். ஏன்னா ஃபீஸ் கட்டுறதுங்கிறது இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் டைமிங் இருந்துச்சுன்னா தான் கொஞ்சம் ஃபீஸ் கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னோடனே, சரி நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் ஃபீஸ் கட்டி எல்லாம் இது பண்ணிக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சு இது பண்ணிக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வந்து இப்போதைக்கு சரியாக செய்ய முடியும், நம்மளால் எதையுமே செய்ய முடியாத மாதிரி இருந்தோடனே சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு எது கிடைக்குதோ அதை வந்து நம்ம பார்த்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, சரி சரி ஓகே ஓகே இதெல்லாம் கரெக்டு தான், எந்த வேலையுமே நம்மளுக்கு இல்லாத விஷயங்களை நம்மளுக்கு தேடிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து இது பண்ணிக்கிட்டு இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சு நம்ம வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகிறது தான் நமக்கு இப்போதைக்கு ஒரு சாதகமான விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு இதுக்கு அடுத்தது என்ன நடக்குதோ அதை நம்ம அடுத்தடுத்ததுக்கு நோக்கி கொண்டுட்டு போவோம்.